நான் அறிந்த அறமாய், ஆதரிக்கும் அன்னையாய், என் கவிகள் எழுதப்படும் காகிதமாய், நான் துண்டிக்க முடியாத தொலைபேசியாய், தொலைதூரத்திலிருந்து என்னை தொட்டு செல்பவளாய், என்னை தொட்டு தழுவும் மழையாய், மழைக்கும் என்னை விட்டு கொடுக்காத குடையாய், நான் ரசிக்கின்ற வானமாய், அதில் தேடுகின்ற நிலவாய், அன்பின் கடலாய், நான் பேசும் மொழியாய், என் விழிகளுக்கு ஒளி தந்த பார்வையாய், நான் தீட்டும் ஓவியமாய், அதற்கு அறிமுகப்படுத்தாத நிறமாய், நான் எழுதும் கவியாய், நான் பேசுகின்ற மொழியாய், நான் கேட்கின்ற ஓசையாய், அவள் இல்லை என்று கடந்து செல்லும் இரவில் நான் இருக்கிறேன் என்று இருட்டில் கருமையாய், கவிகள் பாடாத என்னை என் நாவினையும் பாட வைத்த குவிலாய். இன்னும் எழுதத்தான் ஆசை, ஏனோ மறுக்கிறேன் அவளை மொழிகளும் காதலித்து விடுமோ என்ற கர்வத்தில். குணா. நான் அறிந்த அறமாய், ஆதரிக்கும் அன்னையாய், என் கவிகள் எழுதப்படும் காகிதமாய், நான் துண்டிக்க முடியாத தொலைபேசியாய், தொலைதூரத்திலிருந்து என்னை தொட்டு செல்பவளாய், என்னை தொட்டு தழுவும் மழையாய், மழைக்கும் என்னை விட்டு கொடுக்காத குடையாய், நான் ரசிக்கின்ற வானமாய், அதில் தேடுகின்ற நிலவாய், அன்பின் கடலாய், நான் பேசும் மொழியாய், என் விழிகளுக்கு ஒளி தந்த பார்வையாய், நான் தீட்டும் ஓவியமாய், அதற்கு அறிமுகப்படுத்தாத நிறமாய், நான் எழுதும் கவியாய், நான் பேசுகின்ற மொழியாய், நான் கேட்கின்ற ஓசையாய், அவள் இல்லை என்று கடந்து செல்லும் இரவில் நான் இருக்கிறேன் என்று இருட்டில் கருமையாய், கவிகள் பாடாத என்னை என் நாவினையும் பாட வைத்த குவி.
நான் அறிந்த அறமாய், ஆதரிக்கும் அன்னையாய், என் கவிகள் எழுதப்படும் காகிதமாய், நான் துண்டிக்க முடியாத தொலைபேசியாய், தொலைதூரத்தில் இருந்து என்னை தொட்டு செல்பவளாய், என்னை தொட்டு தழுவும் மழையாய், மழைக்கும் என்னை விட்டு கொடுக்காத குடையாய், நான் ரசிக்கின்ற வானமாய், அதில் தேடுகின்ற நிலவாய், அன்பின் கடலாய், நான் பேசும் மொழியாய், என் விழிகளுக்கு ஒளி தந்த பார்வையாய், நான் தீட்டும் ஓவியமாய், அதற்கு அறிமுகப்படுத்தாத நிறமாய், நான் எழுதும் கவியாய், நான் பேசுகின்ற மொழியாய், நான் கேட்கின்ற ஓசையாய், அவள் இல்லை என்று கடந்து செல்லும் இரவில் நான் இருக்கிறேன் என்று இருட்டில் கருமையாய், கவிகள் பாடாத என்னை என் நாவினையும் பாட வைத்த குவி.